எல்லாருக்கும் வணக்கம். என்ன அப்படிதான் ஒருத்தர் வந்து பேசுகிறார், அஞ்சு முறையாக வந்து பேசுகிறார் தமிழ்நாட்டில் ஒருத்தர். எக்கே கொக்கா பக் பக்கே பக்கா அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறார் ஒருத்தர். இப்போ இப்போ திருப்பி வர போகிறார் மீண்டும். தூத்துக்குடி மழை வெள்ளத்தில் பார்க்க வராத இந்த நாட்டின் பிரதமர் ஐந்து முறை வருகிறார் இங்கே. என்ன செய்வது? மக்களுக்கான அரசாங்கமா, அரசாங்கம் மக்களுக்கா என்று தெரியவில்லை. உதாரணம், இந்தியாவின் இந்தியாவில் உள்ள அனைத்து விமானங்களையும் விற்று விட்டாச்சு. அப்புறம் பரந்தூரில் எதுக்கு நீ விமான நிலையம் எதுக்கு நிலம் எடுக்கிற நீ? ஏ சொந்த விமானமே இல்லைடா உங்கள்கிட்ட. ஆனால் மோடிக்கு இருக்குது சொந்தமாக விமானங்கள், மோடிக்கு இருக்குது. ஆனால் இந்தியாவுக்குன்னு சொந்த விமானம் இல்லைங்க. நெட்டில் தட்டி பாருங்க, காவல்துறை நெட்டில் தட்டி பாருங்க, இந்தியாவுக்கு சொந்த விமானம் இருக்குதான்னு கேட்டு பாருங்க. இங்கே விமானமே இல்லைங்க. ஆக இஷ்டத்திற்கும் இவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டு, அப்புறம் இதை இங்கே ஏன் அந்த கொடுமைலாம் காட்டோம்னா பேசணும்னு வச்சுங்க, அது நீண்ட காலம் பேசலாம். இந்த கூட நாங்கள் கூட்ட ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் காவல்துறை வந்து அவருடைய லைட்டாக அப்படி அப்படி கொஞ்சம் அப்படி லைட்டாக காமிச்சார், அப்படி கொஞ்சம் ஒதுக்கி வைங்க ஒதுக்கி வைங்கன்னாரு. ஏன்னா அது அவர் நான் காவல்துறை நான் காவல்துறைன்னு சொல்லிக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் எந்த ஆளுங்கட்சிகள் வந்தாலும் அவர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு அமைப்பு தான் இந்த காவல்துறை என்பது நான் மீண்டும் மீண்டும் இங்கு தெளிவுபடுத்துகிறேன். காரணம், காவல்துறையிலே ஒரு பிசி இறந்தால் அந்த குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கின்ற இந்த முதலமைச்சர், ஒரு கோடி கொடுக்கின்ற இந்த முதலமைச்சர், சாதாரண மக்கள் இறந்தால் ஐம்பதாயிரம், சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையில் இறந்தால் அவர்களுக்கு ஒரு லட்சம். என்னையா அது நியாயம்? நியாயம் என்ன நியாயம் உங்களுக்கு இது? டேய், அவன் அவனும் மக்கள் நானும் மக்கள் தான்டா. அப்புறம் என்ன என்னையா நீ காவல்துறைக்கு யாருக்கா இது பண்ணுற நீ? உங்களால் உங்கள் நீங்கள் உங்கள் காவல்துறைன்றது உண்மையை நீ நிரூபிச்சீங்கன்னா அங்கே பச்சை பாசல் நடக்கிற அட்டுணித்தை போய் கொஞ்சம் கொஞ்சம் அடக்குங்க, போய் பார்க்கலாம். ரோடு முழுக்க மறிச்சு நிற்கிறாங்க எல்லாமே, ரெண்டு பக்கமும் ரோடையே மறிச்சு நிற்கிறான். அதே போன்று இங்கே இங்கே பாபுஷா உள்ளே போய் பாருங்க, சங்குசாப்பேட்டில் ஃபுல்லாக பாபுஷா எங்கள் தொழிலே நடுத்தர நிற்கிது இன்னைக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கடைசியாக கூலி ஏறியது. அன்றிலிருந்து இன்று வரை பட்டு நெசவாளருக்கு கூ கூலி ஏறவில்லை. காரணம் என்ன? ஆனால் அவர்கள் மட்டும் கூட்டுறவு சங்கத்தின் இணையாக கூலியை போட்டு அங்கே சேலை விற்று கொண்டிருக்கிறார்கள். காரணம், எந்த கட்சி ஆளுகிறதோ அந்த கட்சிக்கு மூட்டை மூட்டையாக பணம் கொடுக்கிறார்கள். இதுதான் உண்மை.
என்ன என்னையா உங்க ஆட்சி? நான் கூட ஒரு முறை இது பண்ணும்போது என்ன எம்எல்ஏ கேட்டார், என்ன நாங்கள் என்ன நெசவாளருக்கு செய்யலைன்னு கேட்டார். என்ன நான் அவர் இது இது வரைக்கும் கூலி பிரச்சனை என்ன நீ என்ன முடிவு எடுத்தீங்க? இது வரைக்கும் இந்த ரெண்டாவது முறையாக வந்திருக்க செல்வம் அங்கங்கே பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சுங்கிறாரு பாவம். அவர் நிதியிலேருந்து பஸ் ஸ்டாண்டு கட்டி அங்கே ஃபேன் போட்டு இந்த இந்த குடிக்கிற மக்கள்லாம் போய் அங்கே படுத்து ஜாலியாக ஒரு அங்கங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்காரு. இதுதான் அப்போ அந்த அந்த பண்டு மக்களுக்கு சேரும். நான் என்ன கேட்டுங்கிறேன், காஞ்சிபுரத்துக்கு நகர பேருந்துகளை விட சொல்லி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறேன். நகர பேருந்துகளை வாங்குவதற்கு கையில் நிதி இல்லை. கக்கூசு கட்டுவதற்கும் பாத்ரூம் கட்டுவதற்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டுவதற்கு இந்த நிதி இருக்கிறது. ஏன் செல்வம் நினைத்தால் பத்து மினி பேருந்து வா வாங்க முடியாதா? எம்பி நிதியிலிருந்து வாங்கி விடு. இது ஒரு பக்கம். இன்னொரு வேதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, போக்குவரத்து துறையில் நூறு வண்டி ஓடி இந்த இடத்துல எழுபது வண்டி மட்டும்தான் ஓடுது இன்னைக்கு. முப்பது வண்டி ஓடல. காரணம் என்ன? தொழிலாளி இல்லை, கண்ண ஓட்டுநர் இல்லை, நடத்துனர் இல்லை. ஆக அவர்கள் ஆள் எடுக்கவில்லை இன்று வரைக்கும். காரணம், அவர்கள் ஆள் எடுத்தால் சம்பளம் கொடுக்க வேண்டும். இப்போ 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 எவ்வளோ தெரியுமா கடன்? இந்த தமிழ்நாட்டினுடைய கடன் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சா எழுபத்தஞ்சா லட்சம் கோடி கடன். எப்படியும் அடுத்த வருஷத்தில் ஒன்பது லட்சம் வந்துடும் கோடி. இப்போ மீண்டும் வந்து காரைக்குடி சில இதெல்லாம் வந்து மாநகராட்சியாக மாற்றிக்கிறாங்க. காஞ்சிபுரத்தை ஏன் மாநகராட்சியாக மாற்றுறாங்க தெரியுமா? காஞ்சிபுரம் நேரடியாக உலக வங்கியிலே கடன் வாங்கலாம். அதற்காகத்தான் மாநகராட்சியாக நாங்கள் மாற்றுறோம். பா நாங்கள் மாநகராட்சியாக மாற்றிடுறோம், நீ உலக வங்கியில் கடன் வாங்கிக்க, எவ்வளோ நாளும் கடன் வாங்கிக்க, எங்கள்கிட்ட திட்டம் இது கொடுத்துருன்னு சொல்லிட்டு தான் அந்த மாநகராட்சின்றதுக்காக. அக்க இன்றைக்கு மாநகராட்சி ஆக்கிவிட்டு இன்றைக்கு மக்கள் சொல்லுண்ணா துயரங்களை உண்டாக்கி கொண்டிருக்கார்கள். வீட்டு வரி, கரண்ட்டு வரி, கொழா வரி, குப்பை வரி, மட்டை வரி, மயிறு வரி, இன்னும் ஒன்றே ஒன்றா இல்லை, படுக்கிறது வீட்டில் படுக்க பெட்ரூம் வரி ஒன்று வாங்கலை ஒன்று இவனுங்க. அதை வாங்கினாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெட்ரூம் வரி ஒன்று மட்டும் இவனு வாங்கலை ஒன்று இவனுங்க. மீதி எல்லா வரியும் வாங்குறானுங்க இவனுங்க. வாங்கி என்ன பண்ணுறீங்க நீங்கள்? மூணு கோஷ்டியாக மாறிச்சு இப்போ நகராட்சியில். மாநகராட்சி மூணு கோஷ்டி, ஒன்று மேயர் கோஷ்டி, ஒன்று சுந்தர் கோஷ்டி, இன்னொன்று எம்எல்ஏ கோஷ்டி. இப்படி மூணு கோஷ்டி மாறி இங்கே நகராட்சியில் எந்த வேலையுமே நடக்கலைங்க. அவன் அடிச்சுக்கிறான். நகராட்சி நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. மாநகராட்சி அந்த நேரத்தில் ஒரு மாநகராட்சி காஞ்சிபுரம். இது வந்து இப்போ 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 பாருங்க, பரந்தூர் வந்தோடனே இன்னும் இந்த காஞ்சிபுரம் கையிலே பிடிக்க முடியாது. பரந்தூர் வந்துச்சுன்னா அவர் எல்லாத்தையும் போட்டு அறிவிச்சிட்டாரு. நிலநடுக்கத்தெல்லாம் எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. மக்களாக நீ போட, ஏய் எல்லாம் வெளியே போங்கடா அப்படின்ட்டார் அவர். அதெல்லாம் ஒன்றும் அவனுக்கு பயப்படுற மாதிரிலாம் இல்லை அவர். அவன் யாருக்கு அரசாங்கம்னு கேட்டீங்கன்னா, உலகத்தை ஐம்பத்தி ரெண்டு முதலாளிகள் உலகத்தை ஆட்டி படைக்கின்றார்கள். அந்த ஐம்பத்தி ரெண்டு முதலாளிகளுக்கு இவர்கள் எல்லாரும் எடுபுடிகள், பூஜாக்கள். யாரு? பாரத பிரதமர், அந்தந்த மாநில முதலமைச்சர்கள், அந்தந்த நாட்டு அதிபர்கள், அந்தந்த நாட்டுடைய இவரெல்லாம் அந்த அந்த ஐம்பத்தி ரெண்டு முதலாளிகளுக்கு இவர்கள் பூஜாக்கள், எடுபுடி வேலை செய்கின்ற இதான் பண்ணிக்கிறாங்க. அப்போ எதுக்கு நாங்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும்? ஆ? நீ இதெல்லாம் இன்னொரு ரகசியம் சொல்கிறோம் பாருங்க, குறிச்சிங்க, பெஷ பிரச்சனை குறிச்சிங்க. உலக பணக்காரர்கள் மத்தியிலே தமிழ்நாட்டில் புரட்சி வருன்ற ஒரு காரணம் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு தான் முதல் முறையாக புரட்சி வரப்போகுது இந்த தகவல் சொல்கிறாங்க. அதற்காகத்தான் இங்கே பெண்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு காசை கொடுத்து அவருக்கு மாதம் ஆயிரம் கொடுத்து இன்னும் பல்வேறு சலுகைகள் கொடுத்து அந்த பெண்களை தம் பிரியாணி போல் தம் போட்டு வச்சுறாங்க. வீட்டுக்குள்ளவே வெளியே வரக்கூடாது பெண்கள் எல்லாம் தம் போட்டு வச்சுறாங்க பிரியாணி மாதிரி. பெண்கள் வந்தார்னா அப்புறம் இந்த காவல்துறையெல்லாம் வந்து நீங்களாம் வீட்டுக்கு ஓடி போடு, நீங்கள் மொத்த பேரும் வந்துடுவாங்க. மொத்த பெண்கள் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்களாவது கொஞ்சம் அச்சப்படுவோம், அவங்களாம் தொடப்பு கடப்பெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவாங்க, எல்லாமே அடி பின்னிடுவாங்க உங்களை. அது நடக்க போகுது விரைவில். அது நடக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் உனக்கு நாங்கள் சுய உதவிக்குழு துட்டு கொடுக்குறோம், மாதம் ஆயிரம் ரூபாய் தரோம், அப்புறம் இலவசம் கொடுக்குறோம். இது வேறு இவங்க பெற்றோர் தாய்மாரெல்லாம் போய் கண்ணீர் விட்டு அவர்கிட்ட போய் எழுதுவாங்களாம், ஐயோ எங்கள் குழந்தைங்க காலைல சாப்பாடே சரியில்லையா, அதனால் படிக்க முடியலையான்னு இவர் காலை சிற்றுண்டி போடுறாரு. இப்போ டேய் ரிச்சாகாரன் குழந்தை அங்கே கான்வென்ட்டில் படிக்கிறா, ஆ டிஃபன் போட்டு வீட்டுக்கு அனுப்புகிறான். இது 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 இதில் கொள்ளை, எல்லாத்துலேயும் கொள்ளை, எல்லாத்துலேயும் கொள்ளை, சோறு போடுறதுல கொள்ளை, எல்லாத்துலேயும் கொள்ளை. இப்போ என்ன ஒரு ஆய்வு எடுத்துருக்காங்களாம். இப்போ என்னன்னா அந்த குழந்தைங்களுக்கு எண்பது சதவீதம் வந்து அறிவு வளர்ச்சி வந்துச்சா, காலையில் ஸ்கூலுக்கு போதும் என்னென்னா சொல்கிறான். ஐயோ இவங்க இவங்க பண்ணுற கூத்துக்கு அளவே இல்லைப்பா. என்ன இவனுங்க, அதாவது நடிகர்லாம் பார்த்தா இவ எங்கள் ஆட்சியாளர் நடிகனாகிறான். அடுத்து இன்னொருத்தர் ஒருத்தர் வந்திருக்காரு இவர். அவர் நான் நான் அந்த பின்னாடி நிறைய ஜனம் இப்போ போகுது. இப்போ எல்லாம் அது என்ன, அது என்றைக்கே இது குட்டிச்சோறாக போகுது நாடு. எல்லாம் நடிகை பின்னாடி போய் போய் நாடு குட்டிச்சோறாக போகுது. இப்போ ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு வெற்றி கழகம். என்னத்தை ஆரம்பித்து என்ன பண்ணி அரசியல்னா அங்கே அங்கே மூஞ்சில் அரிதாரம் குறைஞ்சி போச்சு வச்சுக்க, உடனே இங்கே நேராக இங்கே வந்து ரோடுக்கு வந்துடுது, அரசி இதுக்கு அரசியல் வந்துடுது. இப்படி தான் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து பார்த்து குடிச்சதாக இருக்கேன் நாங்கள் எல்லாமே. ஒருத்தர் ஒருத்தராக பார்த்து கதை வசனத்தை பார்த்து குடிச்சிடானா, நடிகையை பார்த்து குடிச்சிடானா, நடிகரை பார்த்து குடிச்சிடானா. இவன் எப் அப்புறம் கேட்கலாம், ஏன் எடப்பாடி தமிழர் இல்லையான்னு கேட்பீங்க. அது சந்தில சந்தில விழுந்து வந்தவன் அந்த ஆளு நேரடியாக ஒன்றும் முதலமைச்சராக வரல. அவன் அம்மா கால் சந்தில விழுந்து வந்தவன் எடப்பாடி. அது எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. எடப்பாடி முதலமைச்சராக மக்கள் தேர்ந்தெடுக்கல, அம்மா காலில் விழுந்து சாட்டம் சாட்டமாக விழுந்து அம்மா அப்படின்னோடனே சரி போனால் போகுது, நான் நம்ம காலில் வச்சு நம்ம நம்மகிட்ட சுற்றி கிடக்குமேன்னு பார்த்தா கட்சியில் அந்த அம்மாவுக்கு அது ஆட்டம் கொடுத்துச்சு. அது என்ன பண்ணுறது? இதனால வரையும் இப்படி ஒன்றும் பண்ண முடியல. அதுதான் தமிழ்நாட்டை வந்து என்னைக்கு என்னன்னா திராவிட கட்சிகள் வந்து என்னைக்கு ஆட்சி வந்து அன்னிலேருந்தே அதை ஆரம்பித்தவர். ஓட்டு ஓட்டுக்கு துட்டு கொடுத்தவன் தெரியுமா காங்கிரஸ்காரர், ரெண்டு ரூபா கொடுத்தான் முதல்ல ஓட்டுக்கு. அவன் தான் துட்டு கொடுத்து ஆரம்பித்த ஓட்டுக்கு. அப்புறம் இலவசத்தை ஆரம்பித்தவர் நம்ம நம்ம காஞ்சிபுரத்துக்காரர் தான். ஒரு வாய்க்கு மூணு படி லட்சியம் நிச்சயம் ஒரு படின்னாரு. அதுலேருந்து ஆரம்பிச்சுதான் இலவசம். அதுவும் என்ன பண்ணுறது? நிலவரம் பிடிக்குது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவன் அதாவது தொழிற்சாலையை உருவாக்க விரும்பவில்லை. தொழிலாளர்களுக்கு அடுத்த கட்ட அதாவது நாங்கள் என்ன கேட்குறோன்னா கா காஞ்சிபுரத்தில் ஐயா ஃபுல்லாக ஆறு ஓடுது ஐயா, வண்டியில் எங்களுக்கு கொஞ்சம் நீந்த கற்றுக் கொடுங்க ஐயா, எங்களை நீந்த கற்றுக் கொடுத்துட்டா நாங்கள் பாட்டு நீந்தி அந்த கரைக்கு போய் சேர்ந்துருவோம் ஐயான்னா, அதெல்லாம் நீந்தலாம் கற்றுக் கொடுக்க மாட்டோம், நாங்கள் படகு விட்றோம், நீங்கள் படகுலேயே வந்துருங்க. அப்படி தான் இப்போ இலவசம் கொடுக்குறது. இவங்களுக்கு வேலை கொடுத்துட்டா இவன் வந்து வேலைக்கு போயிடுவான், அப்புறம் இதுக்கெல்லாம் ஆள் இருக்காது, மக்களை கண்டுக்க மாட்டான். இப்படி நினைக்கின்ற ஆட்சியாளரை வைத்துக்கொண்டு மக்களுக்கான அரசாங்கமாக அரசுக்கான மக்களான இந்த போர்டு போட்டால் அவர் தெரியாமல் போட்டார். அவர் கோயிலிருந்து முட்டை வந்தால் முட்டையிலிருந்து கோழி வந்தான்ட்டு என்ன செய்யுது? இங்கே நிலவரமே இங்கே சிக்கலாக்குதுங்க எல்லாமே. இன்னும் பாருங்க, நான் வந்து நான் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது எனக்கு, இருந்தாலும் மோடி வரணும் நான் எதிர்பார்த்துக்கிறேன். மீண்டும் மோடி வரணும், வந்தால் தான் இந்த உலகம் இந்தியா திருந்தும். அது வரைக்கும் இந்தியா திருந்தாது. மோடி வரணும் நான் விருப்பப்படுறேன் இப்போ. ஆகவே இந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் சிந்தித்து நல்லவருக்கு வாக்களியுங்கள். தீரி போய் நான் எனக்கு எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் இருந்தார், எங்கள் தாத்தா வந்து கருணாநிதி இருந்தார். இந்த இந்த ரெட்டையில உதயசூரியங்கள்லாம் மறைக்கும். உங்களுக்கு யாருன்னா சுயேட்சை ஓட்டு போடுங்க, இல்லையா நோட்டாக்கு ஓட்டு போடுங்க. மீண்டும் இவர்களுக்கு ஓட்டு போட்டு காரியத்தை கெடுக்காதே. இவர்கள் ஓட்டு போட்டால் மீண்டும் இவர்கள், நாம தான் அஞ்சஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை நாற்பது பேர் நாற்பது பேர் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். நாற்பது பேர் என்ன பண்ணுறாங்க? உதாரணத்துக்கு ஒரே ஒரு காரணம் சொல்கிறேங்க. ஒரு முறை வந்து நான் இதை இங்கே இந்த ரவிக்குமார்கிட்ட நான் பேசுகிறேங்க. செல்லு வந்து ரவிக்குமார்கிட்ட ஒரு தகவல் பேசுகிறேன் நான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இந்த மாதிரி வந்து அம்பேத்கர் ஃபவுண்டேஷனில் வந்து ரூபா ரெண்டு லட்ச ரூபா தராங்க கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு, அந்த பணத்தை பற்றி கொஞ்சம் நீங்கள் இப்போ பாராளுமன்றம் நடக்குது, அது கொஞ்சம் பேசுங்கன்ற. அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க? ம் ஐயா அப்போ நான் இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டேன் ஐயா. ம் ஆ வேறு என்ன ஐயா பண்ணலாம்? ம் சரி அப்போ என்ன தான் ஐயா பண்ணலாம்? ம் அப்போ நான் ஃபோன் வச்சுட்டேன் ஐயா. ம் இந்த அஞ்சு ஊன் தான் சொன்னார் அவர். ஒரு எம்பி அஞ்சே அஞ்சு ஊன் தான் சொன்னார். இப்படி ஒரு எம்பி எதுக்கு நம்ம அனுப்புகிறோம்? நாற்பது எம்பி தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம், பேசக்கூட மாட்டுறாங்க போய். அங்கே என்ன தெரியுமா தெரியுமா நான் எங்கே டீ வந்து இருபத்தஞ்சி பைசா, பிரியாணி ஒரு ரூபா, அங்கே எல்லாம் விலை கம்மி. பாராளுமன்றத்தில் நல்ல தரமான பிரியாணி, நீ சாப்பிட்டுருக்க மாட்ட, எல்லாம் விலை கம்மி அங்கே. அதுக்காக தான் போகிறது இவங்க. வேறு அங்கே ஒன்று மிஞ்சி நீ பேசிட்டுனா திமுகனுடைய கொறடா என்ன சொல்ல தெரியுமா, ஐயா அவங்க கட்சியாரு வேணும்ட்டே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலும் அங்கே பேச விட மாட்டாங்க. ஆகவே திமுக என்ன சொல்கிறதோ அப்போ தான் எம்பி அவங்க பேசி ஆகணும். அப்பா நீங்கள் பேசுங்கப்பா அப்படின்னு எழுதி கொடுத்துருவாங்க, பேசுவாங்க. இல்லைன்னா இவங்க இவங்கள யாரும் பேச முடியாது. இவங்களாம் யாரும் கேட்டிங்கன்னா வாயில் வடை சுடு வீ வீரர்கள் இவங்களாம் வாயிலே வடை சுடுறவங்க. போய் செல்வதற்கு எத்தனை பேசுகிறான்னு தெரியாது நமக்கு. இதை நம்ம அந்த நெட்டில் போய் பார்த்தீங்கன்னு தெரியுங்க, அவர் எத்தனை கேள்வி கேட்டாலும் நெட்டில் பார்த்தா தெரிஞ்சிடும். நெட்டில் பாருங்கள், பாராளுமன்றத்தில் செல்வம் எவ்வளோ பேசினான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு வெளியே வந்துடும். இப்படித்தான் எல்லாமே பேசாத நிறைய எம்பிக்களே இருக்கிறாங்க.
தெண்டுல்கர் பேசவே இல்லை. போய் மக்கள் மாநிலம் வந்து தெண்டுல்கர் பேசவே இல்லை. அஞ்சு வருஷம் அவர் நல்லா சம்பளம் வாங்கின்னு ஓய்வூதியம் வாங்கிறார் தெண்டுல்கர். இப்படி தான் நடக்குது எல்லாமே. ஆக இங்கே இங்கே வந்து மக்களுக்கான ஆட்சி இல்லை. எவ்வளோதான் அந்த மக்களுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? மக்கள் மக்கள் வந்து இங்கே எல்லாம் என்னன்னா திருந்தி நல்லவர்களுக்கு வாக்களிங்க. நல்லவருக்கு வாக்களிச்சுட்டு அவங்க ஒரு சுயேட்சை போடுங்க. தயவு செஞ்சு கட்சிக்காரங்களுக்கு போட, தயவு செஞ்சு இன்னொன்று சொல்ல, கட்சிக்காரங்களுக்கு போடவே போடாதீங்க. ஒரு முறை நீங்கள் இது திருந்தா தான் அவன் திருந்துவானுங்க அவனுங்க, இல்லைன்னா திருந்த மாட்டானுங்க. மீண்டும் மீண்டும் நமக்கு பின்னாடி தான் ஆப்பு வைக்க போகிறானுங்க. அது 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 ஒன்றும் இப்போ பிரச்சனையே இல்லை. வரப்போகிறான் இப்போ மூட்டை மூட்டையாக கட்டின்னு மூட்டை மூட்டையாக கட்டிங்கிறான் பாருங்க. அது இங்கே இருக்க போலீஸ்கார கூட தெரியும். இங்கே ஒரு போர்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் அந்த போர்டு கேட்டில் தேர்தல் அறிவிச்ச பிறகு அந்த போர்டு கேட்டில் இன்னி வரைக்கும் என்ன நகராட்சி ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க? தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. ஏன் அந்த அந்த பேனர் வரைக்கும் கைட்டில் கைட்டினா பேனர் அப்போ எதுக்கு தேர்தல் அறிவிக்கிற நீ? ஆ அந்த பேனர் கைட்டில் அப்போ நகராட்சி என்ன வேலை செய்யுது, இங்கே காவல்துறை என்ன வேலை செய்கிறாங்க? ஆனால் இப்போ மட்டும் பறக்கும் படையும் உழுந்து உழுந்து பணம் பிடிக்கிறாங்கப்பா. ஏன் அது தேர்தலுக்கு அப்புறம் தான் பிடிக்கிறது? தேர்தல் முடிஞ்ச பிறகு போய் அந்த காரை மடக்கி பிடிக்கிறது. என்ன தான் பணத்து போல தெரியல உனக்கு? ஆ தேர்தல் மட்டும் ஆரம்பிச்சானே ஒரு இப்போ இப்போத்தையும் ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏழரை லட்சம் முடிச்சோம், பதினோரு லட்சம் முடிச்சோன்னு அவன் இஷ்டத்துக்கு ஆரம்பிக்கிறான். பாவம் அவன் துணி வாங்குறதுக்கும் ஏதோ ஜவுளி எடுக்கிறதுக்கும் போகிறான். அந்த பணத்தெலாம் முடிச்சு வச்சுன்னு அது கணக்கு காட்டினான். அதை வெளி கணக்கு காமிப்பான் அவன். ஆ எல்லாம் தெரியணையா என்ன பண்ணி தொலையுது? என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது சொல்கிறத நீங்கள் செய்கிறீங்க. என்ன பண்ணி தொலையுது? உங்களை திருத்து மக்கள் நாங்கள் திருந்துற முதல்ல நான் திருந்திட்டேன். நான் இலவசம் வாங்குறதில்லை. இல இதுலேருந்து ரேஷன் கடை இலவசம் எது நான் வாங்குறதில்ல. நான் எங்கள் மாமியார் வீட்டில் நான் இது சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்றது. அவங்க டவலுக்கு ஓல் போடுவாங்க, அது கூட நான் வாங்குறது கிடையாதுங்க. ஏன்பா நாங்கள் தானே போடுறோம் அப்படின்னா நீ போட்டாலும் அது இலவசம் தான்றது நான். அதனால் சோறு மட்டும் சாப்பிட்டு வந்துடுது. ஏன்னா அது சோறு சாப்பிடுவாங்கன்னா மனசு இதுவாக இருந்து சோறு மட்டும் சாப்பிட்டு அன்றைக்கி நைட்டே ஓடியாந்துருது. நான் அங்கே தங்குறது கூட கிடையாது. நான் இலவசம் வாங்குவதை தவிருங்கள் முதலில். எனக்கு நீந்த கற்றுக் கொடுங்கள், எனக்கு படகு விடாதீர்கள், இலவசம் வாங்காதீர்கள், இலவசம் வாங்காதீர்கள். இலவசம் வாங்குவதனால்தான் உங்களை எல்லாரும் இவர்கள் ஆட்டி படைக்கின்றார்கள். அவன் படத்தை சொல்லுவான் பாரு, ஏழை ஜாதியில், அப்பா நீ ஆட்சிக்கு வந்த ஐநூறு கோடி சம்பாதிச்ச, நான் ஆட்சிக்கு வந்த எழுநூறு கோடி சம்பாதிச்சேன், நாம தான் மாறி மாறி வரணும், வேறு எவனையும் வரக்கூடாது. இப்படி தான் ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து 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 கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறானுங்க இவனுங்க. ஆ பாருங்க, இது ஆளுங்கட்சி கூட ஆளுங்கட்சி கூட இது பண்ணால் கூட பாரு, எங்களை எத்தனை பேர் பாரு வளர்ச்சி வளர்ச்சி போட எடுத்துக்கிறாங்க பாரு, வீடியோ இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது? எங்களை பார்த்து தான் பயம் அவங்களுக்கு. இன்னொன்று கடைசியாக ரெண்டு ஒரு சொல்லுங்க, காஞ்சிபுரத்தில் கஞ்சா அமோகமாக விற்கப்படுகிறது. ஏன் காவல்துறைக்கு தெரியாதா இது? சின்ன சின்ன பசங்களாம் கஞ்சா அடிச்சுட்டு அது அது பா பார்த்தினா அது தலைமுடியை பாருங்களேன், ஓணாம் பல்லி குதிரை இந்த இந்த மாதிரி வச்சுங்குது. அதெல்லாம் கேட்டு இந்த பட்டக்ஸ் மேலே அடிங்கன்ற நான், அடிச்சு அத்தை வீட்டில் அனுப்புங்கன்ற நான்.
கஞ்சா அடிச்சுட்டு அது நடக்க முடியாமல் நடந்து வருது பாவம். ஒரு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அது சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு நாலு பசங்க அங்கேருந்து கைத்து அடிச்சுனே வருதுங்க. கங்கனாமரம் வரைக்கும் அடிச்சுன்னு வராங்க பசங்க, நாலு பசங்க. அப்புறம் முடிச்சிட்டாங்க அந்த பசங்களை. ஃபுல்லாக கஞ்சா அடிச்சுட்டு வருதுங்க. கஞ்சா அமோகமாக இருக்கிறது. என்ன பண்ணுது? தடை செய்யப்பட்ட அந்த மூணு சீட் நம்பரும் ஓடுது. எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தும் காவல்துறை நடவடிக்கைன்னா அதெல்லாம் பெரிய இட சமாச்சாரம். அதெல்லாம் அதெல்லாம் போனீங்கன்னா மார்ட்டின் கிட்டிலாம் வந்து இது பண்ணுவாங்க. பெரிய சமாச்சாரம் அது. மார்ட்டின்லாம் வருவார் அங்கேருந்து உங்களுக்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு. ஆ ஏன் போதைப் பொருள் இன்னைக்கு மாட்டினது யார்? இன்னைக்கு சாதிக் பாட்ஷா. ஆ கூட இருந்து எடுக்கிறியா? அப்புறம் என்ன அதுக்கு ஒரு சப்பு கட்டு கட்டுறாரு யார்? பாரதி. அரே எல்லாரும் கூட இங்கிறாங்க, எங்கள் கூட இங்கிறாங்க. என்னையும் ஏமாத்திட்டாங்க சாதிக்கு பாட்ஷா, எங்களையும் ஏமாத்திட்டாங்க. டேய் நல்லா அல்வா கொடுக்குறா பாரதி, நல்லா அல்வா கொடுக்குறா பாரதி. ஆகவே வரும் தேர்தல் உங்களுக்கான தேர்தல். மக்களுக்கு வ நல்ல மக்களை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். தருதலைகளை அனுப்பாதீர்கள். தருதலை இந்த போக்கு இந்த பொறுக்கி புறம்போக்களை அனுப்பாதீர்கள். நல்லவர்களை அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.